அன்னலம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களுடன் ஒரு பயணத்தை மேற்கொண்டிருந்தார்கள். மாலை நேரம் முடிந்துவிட்டது, இரவு நேரம் ஆகிறது, இருள் சூழ்ந்து விடுகிறது. இருண்டு விட்டதால் வழியோர பாதையில் ஒரு கூடாரம் அமைத்து ஓய்வெடுக்கலாம் என்று தீர்மானிக்கின்றார்கள். இரவு நேரம் செல்லென்று காற்று வீசுகிறது, நல்ல குளிராக இருக்கிறது. தோழர்கள் அனைவரும் அன்னலம் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் அமர்ந்தபடி பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இரவு உணவுக்காக ஒரு ஆட்டை அறுத்து நாம் சமைக்கலாம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இதனை கேட்ட சஹாபாக்கள் உணவு சமைப்பதற்காக வேண்டி ஏற்பாடுகளை தொடங்குகிறார்கள். சஹாபாக்கள் ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு வேலையை பார்த்து கொள்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வேலை அவர்கள் கொடுக்கவில்லை. ஏனென்றால் அல்லாஹுவினுடைய தூதர் அல்லவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு நாம் வேலையை கொடுக்கக்கூடாது, அவர்களுக்கு நாம் சிரமம் கொடுக்கக்கூடாது என்பதாக சஹாபாக்கள் கருதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த ஒரு வேலையும் கொடுக்காமல் அந்த வேலையை சஹாபாக்கள் அனைவர்களும் பார்த்து கொண்டார்கள். இதனை அறிந்த எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் சஹாபாக்களிடத்தில், தோழர்களே, நானும் காட்டிற்கு சென்று அடுப்பு எரிப்பதற்காக வேண்டி விறகுகளை எடுத்து வரட்டுமா என்பதாக கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹுவின் தூதரவர்களே, நாங்கள் உங்களை உயிருக்கு உயிராய் உயிரினும் மேலாய் உங்களை நாங்கள் நேசிக்கிறோம். எனவே அதற்கு நாங்கள் அனுமதி தரமாட்டோம் யா ரசூலல்லாஹ். நீங்கள் அல்லாஹுனுடைய தூதர், அல்லாஹுனுடைய நபி, எனவே நீங்கள் அந்த வேலையை செய்ய வேண்டாம், ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் நாயகமே, நீங்கள் எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், எல்லா வேலைகளும் நாங்கள் பார்த்து கொள்கிறோம் யா ரசூலல்லாஹ் என்பதாக அந்த சஹாபாக்கள் சொன்னார்கள். இதனை கேட்ட எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், சஹாபாக்களை, தோழர்களை, எல்லா வேலைகளையும் நீங்கள் செய்து விடுவீர்கள் என்பது எனக்கு தெரியும், ஆனால் அதை நான் விரும்பலை. என்னுடைய அருமை தோழர் அவர்களே, அதனை நான் விரும்பவில்லை. நாம் அனைவர்களும் தோழர்கள். தோழர்களுக்கு மத்தியில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்பது வேறுபாடு கிடையாது, என்ற வேறுபாடு கிடையாது. எனவே எவன் ஒருவன் தோழர்களுக்கு மத்தியில் தன்னை உயர்வாக நினைப்பானோ அத்தகையவனை இறைவன் நேசிப்பதில்லை. எனவே நீங்கள் என்னை உயர்வாக கருதி தனிமைப்படுத்துவதை இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான். எனவே நானும் உங்களுடன் வேலை செய்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுடன் சொல்லி அந்த சஹாபாக்களோடு சென்று விறகுகளை எடுப்பதற்காக வேண்டி காட்டுக்கு சென்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சற்று சிந்தித்து பாருங்கள்.
இந்த உலகத் தலைவர்களில் யார் இது போன்று இருந்திருக்கின்றார்? தன்னுடைய தொண்டர்களுக்கு மத்தியில் சக தோழர்களாக இருந்த தலைவர்கள் யார் இந்த உலகத்தில்? எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருந்தார்கள். தன்னுடைய தொண்டர்களுக்கு மத்தியில், சஹாபாக்களுக்கு மத்தியில் அவர்களை ஒரு தோழர்களாக அவர்கள் பார்த்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தொண்டர்களாக பார்க்கவில்லை. இத்தனைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைவர், அவர்கள் ஈருலக தலைவர் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோழமையை கட்டமைத்ததை போன்று, அவர்கள் அந்த ஒரு தோழமையை ஏற்படுத்தியதை போன்று இந்த உலகத்தில் இதுவரைக்கும் யாரும் அப்படி ஒரு தோழமை ஏற்படுத்தியது கிடையாது. அந்த அளவிற்கு ஒரு தோழமைக்கு மத்தியில் ஒரு சமத்துவத்தை, ஒரு நீதித்துவத்தை, ஒரு நேர்மையை, ஒரு நட்பை, ஒரு உண்மையான நட்பை ஏற்படுத்தி காட்டியவர்கள் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி காட்டிய இந்த தோழமைக்கு இதற்கு எதிராக இருக்கக்கூடிய தோழமை என்பது அது தோழமையே, அது நட்பே கிடையாது. எனவே தோழமை என்றால் தோழமைக்கு ஒரு முன்மாதிரியாக திகழக்கூடியவர்கள் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நமக்கு மத்தியில், நம்மளுடைய நண்பர்களுக்கு மத்தியில் நமக்கு முன்மாதிரியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழமையை நாம் எடுத்து நடப்பதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.